இறைவனுக்கே புகழ் அனைத்தும். இந்த திருவண்ணாமலை வடக்கு மாவட்டத்தினுடைய போளூர் நகரத்தில் சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து நடத்துகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் போளூர் நகர தலைவர் வழக்கறிஞர் அஸ்கர் பாஷா அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் மாவட்ட செயலாளர் அப்துல் ரஹீம் அவர்களே, மாவட்ட பொருளாளர் யூனுஸ் அவர்களே, மாநில செயற்குழு உறுப்பினர் அப்துல் ஹமீத் அவர்களே, தமீம் பாஷா அவர்களே, எனக்கு முன்னால் கண்டன உரையாற்றிய புரட்சிகர இளைஞர் முன்னணியைச் சேர்ந்த தோழர் வெற்றி செல்வன் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தோழர் நாகராஜ் அவர்களே, மாவட்ட தலைவர் அருமையண்ணன் ஜமால் அவர்களே, இன்னும் இந்த அருமையான வேளையிலே இங்கு கலந்து கொண்டிருக்கும் மாவட்ட பகுதி கிளை நிர்வாகிகளே, நாங்கள் பேசிக் கொண்டிருப்பதை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கும் என் அருமை சகோதரர்களே, மாற்று மத நண்பர்களே, காவல்துறை நண்பர்களே, இன்னும் நாங்கள் பேசுவதை குறிப்பெடுத்து மேலதிகாரிகளுக்கு கொடுத்து கொண்டிருக்கும் உளவுத்துறை நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. முதல்ல இன்னைக்கு ஒரு கூட்டம் கூடியிருக்கிறாங்க. இங்க என்ன நடக்குது அப்படின்னு சுத்தி பல மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க என்ன பேசுறாங்கன்னு இன்னும் நிறைய பேருக்கு புரியல. இன்னும் இதுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு இந்த கூட்டத்தில் நிற்பவர்களுக்கே பல பேருக்கு இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவினுடைய ஆபத்துகள் புரியவில்லை.
நம் சமுதாயம் இன்று ஒரு மிகப்பெரிய சீரழிவை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு முக்கியமான காரணம் இந்த பாசிச பாஜக அரசு ஆட்சி அமைத்ததிலிருந்து இவர்கள் செய்த சாதனைகள், அதாவது நமக்கு செய்த சோதனைகள், அப்படித்தான் நம்ம சொல்லணும். இருந்தாலும் அதை பேசுவதற்கு முன்னால் நாம் சார்ந்த இந்த பேரியக்கம் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளை கடந்துவிட்டது. 1995 தொடங்கப்பட்ட தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்ற பேரமைப்பினுடைய வாரிசுகளாக இங்கு நிற்கின்றோம். கிட்டத்தட்ட 17 வருடங்களை நெருங்கிய மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களாக இங்கு நாம் நிற்கின்றோம். இத்துணை வருடங்களில் நாம் செய்தவை என்ன? இந்த சமுதாயத்திற்காக நாம் செய்தவை என்ன? இதைத்தான் நம்மை சுற்றி இருக்கின்ற மக்கள் நம்மை நோக்கி பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு எப்படி இருக்குன்னா, ஒருத்தர் கட்சி ஆரம்பிக்கிறாரு போன வருஷம், எப்படி போன வருஷம் கட்சி ஆரம்பிக்கிறாரு, இந்த வருஷம் நிகழ்ச்சியை நடத்தி அடுத்த வருஷம் ஆட்சியை பிடிச்சிடலான்னு இருக்கிறாரு. அப்படித்தான் இன்னைக்கு நிலைமை இருக்குது. ஆனா கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் இந்த சமுதாயத்திற்காக, பொதுமக்களுக்காக யாருக்கு ரத்தம் தேவை என்றாலும், எப்படி யாருக்கு ரத்தம் தேவை என்றாலும், யாருக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், அது இஸ்லாமிய சமுதாயத்திற்காக மட்டுமல்ல, எங்கள் அமைப்பின் பெயர் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம். ஆனால் ஒரு ஆம்புலன்ஸ் தேவை என்றால் முதலில் வந்து நிற்பது தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய அவசர ஊர்திதான். எங்கள் அனைத்து அவசர ஊர்தியிலும் பின்னாடி பார்த்தீங்கன்னா எழுதியிருக்கோம், இது அனைத்து சமுதாய மக்களுக்கானது அப்படின்னு ஒரு வாசகம் எழுதியிருப்பாங்க. இறைவனின் மிகப்பெரிய கிருபை, ஆசியாவிலேயே மிகப்பெரிய தொண்டாற்றுகின்ற ஒரு பேரியக்கம் நேற்று ராமநாதபுரத்திலே 216வது ஆம்புலன்ஸை நேற்று மக்களுடைய சேவைக்காக களத்திலே இறக்கிவிட்டு இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்ட களத்தில் நின்று கொண்டிருக்கின்றது. 216வது ஆம்புலன்ஸ். இது போன்ற ஒரு மனிதநேய சேவையை செய்கின்ற ஒரு பேரமைப்பு இந்த மண்ணிலே இருக்கின்றதா என்பதை யோசித்து பாருங்கள் சகோதரர்களே.
இன்றைக்கு கஜா புயலாக இருக்கட்டும், சுனாமியிலிருந்து, இன்று சென்னை வெள்ளத்திலிருந்து, கொரோனா பேர் தொற்றிலிருந்து அத்துணை நேரத்திலும் தன் உயிரை துச்சமாக நினைத்து இந்த மண்ணில் எந்த ஒரு மதத்தினரையும் பாகுபாடு இல்லாமல், எந்த ஒரு மதத்தினரையும் வேறொருவர் என்று நினைக்காமல் தோளில் வாரி அணைத்து களத்திலே நின்று அவர்களுக்காக குரல் கொடுத்து, அவர்களுக்கு உதவி செய்து, அவர்களுக்காக களமாடும் சமுதாயமாக இந்த சமுதாயமும் இந்த சமுதாயத்தைச் சேர்ந்த இந்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இன்று வரை நின்று கொண்டிருக்கின்றது. அதே போலத்தான் மனிதநேய மக்கள் கட்சி 17 ஆண்டுகள் துவக்க விழாவை இந்த மாதம் நாம் கடந்து விட்டோம். எங்களுக்கு சட்டமன்றங்களும் நாடாளுமன்றங்களும் ஊராட்சி மன்றங்களும் எங்களுக்கு முக்கியமல்ல. எங்களுடைய அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டதன் நோக்கமே போராடுவதற்காகத்தான். சிறைவாசிகளுக்காக போராடுவதற்காக தொடங்கப்பட்ட பேரியக்கம் இது. மக்கள் பிரச்சனைகளுக்காக போராடுவதற்காக தொடங்கப்பட்ட பேரியக்கம் இது. நாங்கள் பதவிக்கு ஆசைப்பட்டு இந்த இடத்தில் வந்து நிற்கவில்லை. எனது அருமை சொந்தங்களே, இன்னைக்கு பல பேருடைய கனவு முன்னாடி நான் சொன்னது போல ஆட்சி அமைப்பதிலும் ஆட்சியை பிடிப்பதிலும் அவர்கள் சேர்த்து வைத்திருக்கும் கருப்பு பணத்தை பாதுகாப்பதிலும் தான் குறியாக இருக்கின்றது. எங்களிடம் பணம் இல்லை, எங்களிடம் மனம் இருக்கின்றது. மக்களுக்கு சேவை செய்கின்ற மனம் இருக்கின்றது. அதனால் தான் மனிதநேய மக்கள் கட்சி சேவை அரசியலின் மனசாட்சி என்கின்ற ஒரு ஒற்றை வாசகத்தோடு இன்று நாம் களத்திலே நிற்கின்றோம். இப்போது வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை பற்றி நாம் பேசுவோம். குறிப்பா சொல்லணும்னா 1992ஆம் ஆண்டு இந்த தேசம் ஒரு மிகப்பெரிய சோகத்தை சந்தித்தது. 450 ஆண்டுகளுக்கு மேலாக தொழுகை நடத்தப்பட்டுக் கொண்டிருந்த ஒரு பள்ளிவாசல் இடித்து தரைமட்டமாக்கப்படுகிறது ஒரு காவி பயங்கரவாத கும்பலால் அரசாங்கத்தின் உதவியோடு. ஒரு பள்ளிவாசல், வக்ஃபு செய்யப்பட்ட ஒரு பள்ளிவாசல் இடித்து தரைமட்டமாக்கப்படுகின்றது, எந்த ஒரு கேள்வியும் இல்லாமல் அரசு உதவியோடு. இன்ன வரைக்கும் நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? அந்த டிசம்பர் 6ஆம் தேதி கருப்பு கொடியோடு கருப்பு சட்டையோடு ஒவ்வொரு இடத்திலும் நின்று போராடி கொண்டிருக்கின்றோம். அதற்கான நீதி நமக்கு கிடைக்கவே இல்லை.
ஆனால் இன்றும் போராடுவோம், நாளையும் போராடுவோம். நானும் போராடினேன், என் தந்தையும் போராடினான், நாளை என் பிள்ளையும் போராடுவான். என்னுடைய வக்ஃபு சொத்து, என்னுடைய பரம்பரை சொத்து, என்னுடைய முன்னோர்கள் எங்களுக்கு கொடுத்து சென்றவற்றை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஒற்றை காரணத்தை என் பிள்ளைகளுக்கு நான் சொல்லி செல்வேன். நாளையும் என் பிள்ளை வந்து இந்த சமுதாயத்திற்காக போராடும், இந்த சமுதாயம் படும் இன்னல்களுக்காக போராடும். இன்னைக்கு நாம செய்யற ஒரு மிகப்பெரிய தவறு என்னன்னா, நம் பிள்ளைகளை இந்த களத்திற்கு கொண்டு வராமல் இருப்பது. கிட்டத்தட்ட பல பிள்ளைகள் இன்றைக்கு மொபைல்லையும் எதிலையும் அடிமையாகி கொண்டு வீட்டில் இருக்கின்றார்களே தவிர பிள்ளைகளை நாம் களத்திற்கு கொண்டு வர தயங்கிக் கொண்டிருக்கின்றோம். எனது அருமை சகோதரர்களே, ஒரு எச்சரிக்கையாக நான் இங்கு சொல்லுகின்றேன், உங்கள் பிள்ளைகளை இன்றைய களத்திற்கு அழைத்து வாருங்கள். இன்றைக்கு நாம் படுவதை விட பிற்காலத்தில் அவர்களுக்கான துன்பம் அதிகமாக இருக்கும். அதற்கான போராட்ட களத்தையும் போராட்ட வீரியத்தையும் அந்த பிள்ளைகளுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கட்டாயம் நம்மிடத்தில் இருக்கின்றது. எனது அருமை சொந்தங்களே, உங்களுடைய பிள்ளைகளையும் இந்த வீதிக்கு கொண்டு வந்து நிறுத்துங்கள். இது ஒரு நீங்கள் எச்சரிக்கையாகவும் வைத்துக் கொள்ளலாம், ஒரு ஆலோசனையாகவும் வைத்துக் கொள்ளலாம். உங்கள் வீட்டு பெண்களிடத்திலே முதலில் சென்று இதை சொல்லுங்கள். என் பிள்ளைய எங்கேயும் கூட்டு போகாதீங்க அப்படின்னு உங்க வீட்டு பெண்கள் சொல்லுவாங்க. நாளைக்கு அவனுக்கு எந்த ஒரு தைரியமும் இல்லாத வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடப்பவனாக உங்களுடைய பிள்ளை மாறிவிடுவான். தயவு செய்து அந்த நிலையை மாற்றுவதற்காக உங்கள் பிள்ளைகளை நாளை களத்திற்கு கொண்டு வந்து சேருங்கள். எந்த ஒரு ஆர்ப்பாட்ட களமாக இருந்தாலும் உங்கள் மனைவி பிள்ளைகளோடு வந்து கலந்து கொள்ளுங்கள். உங்கள் சமுதாயம் நாளை எந்த ஒரு பிரச்சனைக்கு வந்து நின்றாலும் உங்கள் பிள்ளைகளும் தீரமாக வந்து நின்று போராடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை நாம் முன்னெடுக்க வேண்டும். இன்றைக்கு இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை இந்த பாசிச பாஜக அரசு கொண்டு வந்து நிறைவேற்றி இருக்கின்றது. இதற்கு முன்னால் கடந்த 2 வருடங்களுக்கு முன்னால் கண்டிப்பாக இங்கிருக்கும் அனைவருமே கலந்து கொண்டிருப்போம். CAA, NRC, NPR என்கின்ற கொடும் சட்டங்களுக்கு எதிராக போராடிய ஒரு ஆர்ப்பாட்டத்தில் நாம் அனைவரும் கலந்து கொண்டிருப்போம். அந்த CAA, NRC, NPR என்பது உங்களுடைய குடியுரிமையை பறிக்கும் விதமாக, உங்களுடைய அடையாளத்தை அழிக்கும் விதமான சட்டம் அந்த CAA சட்டம். அதே போன்ற ஒரு சட்டம் தான் இந்த வக்ஃபு திருத்த சட்டம். இந்த சட்டத்திலே உங்களுடைய அடையாளம் பறிக்கப்படுவதோடு மட்டுமல்லாமல் உங்களுக்கு ஒரு பள்ளிவாசல் இருக்காது, உங்களுக்கென்று ஒரு அடக்கத்தலம் இருக்காது, உங்களுக்கென்று ஒரு இஸ்லாமியர்களுக்கென்று ஒரு மதரசாக்களை நீங்கள் அமைக்க முடியாது, உங்கள் பிள்ளைகளுக்கான கல்வி தலங்களை நீங்கள் அமைக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கொடுமையான சட்டம் தான் இந்த வக்ஃபு திருத்த சட்டம். இன்னைக்கு முன்னால் பேசிய அருமை அண்ணன் ஜமால் அவர்கள் குறிப்பிட்டார்கள், ரயில்வே துறைக்கு அடுத்தது மிகப்பெரிய சொத்தை இந்த தேசத்தில் கொண்ட ஒரு அமைப்பு வக்ஃபு அமைப்பு என்று குறிப்பிட்டார்கள். உண்மைதான். கிட்டத்தட்ட இந்தியாவிலேயே இராணுவத்திற்கு மட்டும் 17,65,000 ஏக்கர் சொத்து இராணுவத்திற்கு இருக்கின்றது. இராணுவத்திற்கு அடுத்தபடியாக ரயில்வே துறைக்கு 10,60,000 ஏக்கர் இருக்கின்றது சொத்து. இதற்கு அடுத்ததாக மூன்றாவது இடத்திலே இந்த வக்ஃபு நிலங்கள் இருக்கின்றது. கிட்டத்தட்ட 9,40,000 ஏக்கர் சொத்து இந்த வக்ஃபுக்குத்தான் இருக்கின்றது. இந்தியாவிலேயே மூன்றாவது மிகப்பெரிய ஒரு அமைப்பு இந்த வக்ஃபுடைய அமைப்பு. இந்த வக்ஃபுடைய அமைப்பை முழுமையாக உடைத்து நாசப்படுத்தி இஸ்லாமியர்களுடைய அடையாளங்களை உடைத்து தெரிக்க வேண்டிய ஒரே ஒரு நோக்கத்தில் தான் பாஜக அரசு இதை கையில் எடுத்திருக்கின்றது. கிட்டத்தட்ட 5லிருந்து 7 லட்சம் வரை, சரியான கணக்கெடுப்பு இதுவரை இல்லை. அந்த 9,40,000 ஏக்கர் சொத்தில் 7 லட்சம் ஏக்கர் வரை எங்க போச்சுன்னு யாருக்குமே தெரியல. எங்க போச்சுன்னு யாருக்குமே தெரியல. எனது அருமை சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வந்து கூடி ஏதோ பேசிட்டு ஒருத்தர் வந்திருக்கிறாரு பேசினாரு, விசிகாலேருந்து ஒருத்தர் வந்தாரு பேசினாரு, புரட்சிகர இளைஞர் முன்னணியிலிருந்து ஒருத்தர் வந்தாரு பேசினாரு அப்படின்னு இங்கிருந்து கலைஞ்சு போயிடாதீங்க. நாம ஒரு மிகப்பெரிய கடுமையான சூழ்நிலையில நாம இங்க மாட்டிக்கிட்டு நம்ம நின்றுகிட்டு இருக்கோம். நம்ம பேசுறத உங்க தலையில ஏத்துங்க, உங்க வீட்டுல இருக்கிற மக்கள் கிட்ட கொண்டு போய் சேருங்க, இந்த கூட்டத்திற்கு வராதவர்கள்ட்ட கொண்டு போய் சேருங்க. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான விஷயங்களை கலந்து ஆலோசிக்கின்ற ஒரு களமாகத்தான் இந்த களம் இருக்கின்றது. ரொம்ப பெரிய எல்லாவற்றையும் பேசணும் என்றால் அது இந்த இடம் பத்தாது, நாள் பத்தாது. மிகவும் சுருக்கமாக ஒரு 3 விஷயத்தை மட்டும் இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தினுடைய இஸ்லாமிய மக்கள் விரோத இந்த அரசு கொண்டு வந்திருக்கும் சீர்திருத்தங்களை குறிப்பிட்டு நான் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதா முதலில் எதிர்ப்பதற்கு காரணம், இது அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. அதாவது இஸ்லாமியர்களுக்கு அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய 25, 26ஆம் பாகத்தினுடைய சட்ட திருத்தம் என்ன சொல்கிறது என்றால், சிறுபான்மையினர் அவர்களுடைய சொத்துக்களை நிர்வகிக்கிறதற்கு அவர்களுக்கான உரிமையை இந்த அரசியல் அமைப்பு சட்டம் வழங்குகின்றது. ஆனா இந்த பாசிச பாஜக அரசு கொண்டு வந்திருக்கின்ற இந்த திருத்தத்திலே இந்த அரசியல் அமைப்பு சட்டம் தூள் தூளாக நொறுக்கப்படுகிறது. இந்த வழக்கு ஹைகோர்ட்டுக்கு போச்சுன்னா ஒரு நாள் நிற்காது. ஆனா ஹைகோர்ட்ல இருக்கிறதுலாம் யாரு? சங்கிகளுடைய கைக்கூலிகள் தான் இருக்கிறாங்க. அடுத்ததாக இந்த மசோதா முழுக்க முழுக்க பாரபட்சமானது. ஒரு ஒரு எடுத்துக்காட்டு ஒன்று சொல்றேன். வாரணாசியில இருக்கிற காசி விஸ்வநாதர் கோயில், வாரணாசியில இருக்கிற காசி விஸ்வநாதர் கோயில் இருக்குது. அந்த கோயிலை நிர்வகிக்கிறதற்கு ஒரு 4 பேரை அமைக்கிறாங்க. அந்த 4 பேர் யாராக இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த 4 பேரும் இந்துக்களாகத்தான் இருப்பார்கள். அதாவது அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர் அவர்கள், அந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்கள் ஒரு 3 பேர் 4 பேர் நிர்வகிக்கிறதுக்காக அமைப்பாங்க. ஒருவேளை அந்த மாவட்ட ஆட்சியர் இஸ்லாமியராகவோ இல்ல கிறிஸ்துவராகவோ இருந்தால் அவருக்கு அந்த பொறுப்பு வழங்கப்படாது. அதற்கு பதிலாக டெபுட்டி கலெக்டர்னு சொல்லுவாங்க பாருங்க, அடுத்த லெவல்ல இருக்கிற ஒரு இந்துவாக இருந்தால் அவர்தான் அந்த சொத்தை, அந்த காசி விஸ்வநாதர் ஆலயத்தினுடைய சொத்தை நிர்வகிக்க வேண்டும். ஆனால் இந்த பாசிச பாஜக அரசு எப்படிப்பட்ட ஒரு சட்ட திருத்தத்தை இந்த சட்ட திருத்தத்தில் கொண்டு வந்திருக்கிறது என்பதை பாருங்கள். வக்ஃபு சொத்தை நிர்வகிப்பவர்கள் 56%. எப்படி 56% மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள், அதாவது இந்துக்கள். எப்பா என்னப்பா இது? அதாவது இது எப்படி தெரியுமா இருக்கு? சொத்து வந்து என்னோடது, பார்த்துக்கிறதுக்கு வேற ஒரு ஆளை கூட்டிட்டு வந்து இது பண்ணுது. இன்னைக்கு உங்களுக்கு யாருக்கா ஒருத்தவங்களுக்கு ஒரு சொத்து இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை யார் பார்த்துக்குவா? நீங்க பார்த்துக்குவீங்களா? இல்ல எதிர்த்த வீட்டுல இருக்கிற எவனா ஒருத்தன் கொடுத்து நீ பாத்துக்கப்பா, நீ வச்சுக்க, நீ அனுபவிச்சுக்கன்னு கொடுத்துட்டு போவீங்களா?
முதல்ல இந்த வக்ஃபு சொத்துங்கிறது அவங்களுடைய மனநிலை எப்படி தெரியுமா இருக்கு? பல பேருடைய மனநிலை எப்படிதான் இருக்கு. எப்படின்னா, அரசாங்கம் இவர்களுக்கு கொடுத்திருக்கிறது, எப்படி அரசாங்கம் இஸ்லாமியர்களுக்கு கொடுத்த சொத்து வக்ஃபு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. எனதருமை சொந்தங்களே, இந்த வக்ஃபு சொத்து என்பது அரசாங்கம் நமக்கு பிச்சை போட்டதல்ல. என் பாட்டனும் என் முப்பாட்டனும், என் பாட்டனும் முப்பாட்டனும் சம்பாதித்து சேர்த்து இந்த சமுதாய மக்கள் பயன்பெற வேண்டும் என்ற காரணத்திற்காக, இந்த சமுதாய இஸ்லாமிய சமுதாய மக்களுக்காக அவர்களுடைய கல்வி நிறுவனங்கள் கட்டுவதற்காக, இஸ்லாமிய சமுதாயத்தினருக்குரிய மதரசாக்களை கட்டுவதற்காக, பள்ளிவாசல்களை கட்டுவதற்காக, நாங்கள் இறந்துவிட்டால் எங்களை சென்று அடக்கம் செய்வதற்கு கபரஸ்தான்களை கட்டுவதற்காக இந்த சமுதாய மக்களுக்கு எம் முன்னோர்கள் என் பாட்டனும் முப்பாட்டனும் விட்டு சென்ற, தானமாக விட்டு சென்ற சொத்துக்கள் தான் இந்த வக்ஃபு சொத்துக்களே தவிர இந்த அரசாங்கம் எங்களுக்கு பிச்சை போட்டதல்ல. வெக்கம் கெட்ட நாய்களை, அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்படும் அயோக்கிய கும்பல்களா, இதை முதலில் உங்கள் மூளையை ஏற்றிக் கொள்ளுங்கள். இந்த சட்ட திருத்தத்துல 2013ஆம் ஆண்டு, ஏற்கனவே பேசின சகோதரர் கூட சொல்லியிருந்தார், 2013ஆம் ஆண்டு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. அந்த சட்ட திருத்தம் மன்மோகன் சிங்குடைய சச்சார் கமிட்டியின் சார்பாக ஒரு ஆய்வறிக்கையை தாக்கல் செய்து அந்த 2013ஆம் ஆண்டு சட்ட திருத்தத்தை கொண்டு வரும்போது அதுல ஒரு முக்கியமான ஒரு சாராம்சத்தை குறிப்பிட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, யாராவது வக்ஃபனுடைய சொத்தை ஆக்கிரமிப்பு செய்தால் அவர்களுக்கு 2 ஆண்டு கடுங்காவல் தண்டனை வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு சட்ட திருத்தம் 2013ஆம் ஆண்டு மன்மோகன் சிங்கனுடைய ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது. அந்த சட்ட திருத்தத்தை இந்த 2023ஆம் ஆண்டு இவர்கள் கொண்டு வந்த இந்த கிரண் ரிஜிஜு தலைமையில இந்த அரசு, இந்த பாஜக மோடி அரசு கொண்டு வந்த சட்ட திருத்தத்துல அந்த 2 வருஷ கடுங்காவல் சிறை தண்டனைங்கிறதே தூக்கிட்டாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? இதுல இருந்து என்ன தெரியுது? திருட்டு கும்பல் திருடுறதுக்கு தயாராகிட்டு இருக்கிறது ரொம்ப தெளிவாக தெரிகிறது. மீதி நம்ம கிட்ட இருக்கிற சொத்துக்களை பாதுகாப்பதோடு மட்டுமல்லாமல் நம்ம கிட்ட இருந்து ஏற்கனவே பறிபோன சொத்துக்களையும் நாம் மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். இதே போளூரிலே இங்கிருந்து 100 மீட்டர் தொலைவில் இருக்கின்ற தாமரை குளம் தக்கியா 3.72 சென்ட், 3 ஏக்கர் 72 சென்ட். இதை ஆக்கிரமிப்பவர்கள், அந்த சொத்தை ஆக்கிரமித்தவர்கள் இந்த கூட்டத்தில் ஏதோ ஒரு மூலையில் நின்று கேட்டுக் கொண்டிருந்தால் பகிரங்கமாக நாங்கள் சவால் இடுகின்றோம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இப்போது அந்த வெறும் 72 சென்ட் நிலத்தை தவிர மீதி 3 ஏக்கர் நிலத்தை ஆக்கிரமித்து அந்த நிலத்தை அபகரித்து உங்களுடைய சொந்த பணிகளுக்காக செலவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு பகிரங்கமான எச்சரிக்கை செய்கின்றோம். எங்களுடைய தலைமை ஆணையிட்டால் இன்ஷா அல்லாஹ் போளூர் மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் உள்ள அத்தனை வக்ஃபு சொத்துக்களையும் மீட்க ஒரு மிக பெரும் ஷாஹின் பாக் ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் முன்னெடுக்கும். அந்த ஆர்ப்பாட்டம் ஒவ்வொரு மாவட்டத்திலும், ஒவ்வொரு பகுதியிலும், ஒவ்வொரு நகரத்திலும், ஒவ்வொரு கிளையிலும் ஆக்கிரமிக்கப்பட்ட ஒவ்வொரு வக்ஃபு சொத்துக்களும் மீண்டும் மீட்டெடுக்கப்பட்டு 3,40,000 ஏக்கர் மீண்டும் எங்களுடைய சமுதாயத்திற்கு வந்து சேருவதற்கு ஒரு நாள் ஆகாது என்பதை எச்சரித்து கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.